யாழில் வெளிநாட்டு tamil குடும்பஸ்தர்களுடன் சிறுமிகளை உறவு கொள்ளச் செய்து நடக்கும் கொடூரம், கதறும் மனைவிகள். லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தையிட்டி விகாரை விவகாரம், கஜேந்திரகுமார் எம்பிக்கு நீதிமன்றம் அழைப்பாணை. திடீர் கள விஜயத்தில் இறங்கிய அமைச்சர் சந்திரசேகர். சென்னை விமான நிலையத்தில் இலங்கை யுவதிக்கு நடந்த சம்பவம், தாலிக்கொடியை பறித்து அதிகாரி. யாழில் பல பயங்கர சம்பவங்கள் சத்தம் சந்தடியில்லாது நடந்து கொண்டிருக்கின்றன. அண்மையில் கோண்டாவில் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் 15 வயது சிறுமி விபச்சாரத்தில் ஈடுபட்ட போது பிடிபட்டதாகவும் அச்சிறுமியுடன் உறவு கொள்வதற்காக 15,000 ரூபாய் வாங்கப்பட்டதாகவும் ஊடகங்களுக்கு போலீசார் தகவல்களை தெரிவித்திருந்தனர். ஆனால் அது ஒரு சாதாரண சம்பவம். அதைவிட பயங்கரமான சம்பவங்கள் யாழில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கு போலீஸ் தரப்பைச் சேர்ந்த ஒரு சிலரும் துணை போவதாக தெரிய வருகிறது. கடந்த வருட இறுதிப் பகுதியில் ஜெர்மனியிலிருந்து 45 வயதான ஒரு குடும்பஸ்தர் தனது உறவு ஒருவரின் நிகழ்வுக்காக யாழ்ப்பாணத்திற்கு தனியாக வந்துள்ளார். வந்தவர் மீண்டும் ஜெர்மனிக்கு கடந்த மாத இறுதிப் பகுதியில் செல்லும் போது மனநோயாளியான நிலையிலேயே சென்று விமான நிலையத்தில் இறங்கியதாக தெரிய வருகிறது. யாழ்ப்பாணத்தில் அவர் நிற்கும் போது அவர் அணிந்து கொண்டு வந்த 10 பவுன்களுக்கு மேலான சங்கிலிகள், கைச்சங்கிலி மற்றும் மோதிரங்கள் உட்பட்டவற்றையும் இழந்து சுமார் 8,000 யூரோக்களையும் இழந்து நடைப்பணமாகவே அவர் ஜெர்மனி திரும்பியிருந்தார். அத்துடன் தனது மனைவியிடமிருந்து 7,000 யூரோக்களை உண்டியல் மூலம் பெற்று அதையும் யாழ்ப்பாணத்திலேயே இழந்து ஜெர்மனுக்கு திருப்பிச் சென்றுள்ளார். இவரது நகை பண இழப்பு தொடர்பாக மனைவி விசாரித்த போது அவர் மௌனமாக அழுததால் மனைவி அலர்ட் ஆகியுள்ளார். குடும்பஸ்தரின் தொலைபேசியை மனைவி கைப்பற்றி ஆராய தொடங்கியுள்ளார். அவ்வாறான நேரத்தில் காணிப்பதிவு தொடர்பான ஆதாரங்கள் சில கணவனின் தொலைபேசி வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு வந்திருந்தது. அது தொடர்பாக கணவனை விசாரிக்கும் போது கணவன் மௌனமாக இருந்துள்ளார். இதனால் மனைவி பெரும் குழப்பத்தில் இருந்ததுடன் அவரது யாழ்ப்பாண உறவுகளிடம் விசாரித்த போதும் அவருக்கு நடந்தது என்ன என்று கண்டுபிடிக்க முடியாது போனது. இந்த நிலையில் காணிப்பதிவுக்கான 80 லட்சம் ரூபாய் பணத்தை உடனடியாக அனுப்பியென அச்சுறுத்தும் துணியில் அவரது வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு மெசேஜ் வர தொடங்கியுள்ளது. இதனால் அந்த இலக்கத்திற்கு தொடர்பு எடுத்து தான் அவரின் மனைவி என கூறி விவரம் கேட்டபோது அது தொடர்பாக புருஷனிடம் கேள் என்றும் கூறியுள்ளனர். அவனை உடனடியாக காசை அனுப்பச் சொல்லு, இன்னும் 15 நாள் அவகாசம், இல்லாவிட்டால் அவன் தூக்கில் தொங்குவான் என அச்சுறுத்தி ஆண் ஒருவர் கதைத்துள்ளார். அதன் பின்னர் பல தடவைகள் மனைவி அந்த தொலைபேசி இலக்கத்திற்கு தொலைபேசி எடுத்தும் பதில் தரவில்லை. ஆனால் இன்னும் 13 நாள் 12 நாள் என அவகாச நாள் தொடர்பாக அந்த இலக்கத்தில் இருந்து மெசேஜ் வந்து கொண்டிருந்தது. 7 நாள் அவகாசம் இருக்கும் போது திடீரென ஒரு வீடியோ எடுத்து அந்த இலக்கத்திலிருந்து வாட்ஸ்அப்பிற்கு வந்துள்ளது. அந்த வீடியோவை பார்த்து மனைவி அதிர்ச்சி அடைந்துள்ளார்.
இலங்கையிலிருந்து சென்னைக்கு சென்ற புதுமண பெண்ணின் 11 பவுன் தாலி உட்பட அனைத்து தங்க ஆபரணங்களையும் சென்னை விமான நிலைய அதிகாரிகள் பறிமுதல் செய்த சம்பவத்தில் பெண்ணின் நகைகளை மீள ஒப்படைக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 2023ஆம் ஆண்டு இலங்கை தமிழ் பெண் ஒருவருக்கும் பிரான்சில் வசிக்கும் புலம்பெயர் இலங்கை தமிழ் இளைஞருக்கும் சென்னையில் திருமணம் நடந்துள்ளது. அதன் பின்னர் மாப்பிள்ளை பிரான்சிற்கும் பெண் இலங்கைக்கும் திரும்பிய நிலையில் அதே ஆண்டின் இறுதியில் மீண்டும் தம்பதிகள் தமிழ்நாட்டில் உள்ள சில கோவில்களுக்கு சென்றுவிட்டு பிரான்ஸ் செல்ல திட்டமிட்டிருந்தனர். இதற்காக 2023 டிசம்பரில் புதுமண பெண் தனது மாமியார், மாமனார் உள்ளிட்ட உறவினர்களுடன் சென்னை விமான நிலையத்துக்கு வந்துள்ளார். அப்போது பெண்ணின் கழுத்தில் இருந்த தாலி கொடியை பார்த்த பெண் சுங்கத்துறை அதிகாரி அந்த தாலி கொடி கூடுதல் எடையுடன் இருப்பதாக கூறி அதை பறிமுதல் செய்தார். அதிகாரியின் செயலால் அதிர்ச்சியடைந்த இலங்கை யுவதி அது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பு கடந்த வாரம் வெளியானது. வழக்கை விசாரித்த நீதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவில் சம்பந்தப்பட்ட சுங்கத்துறை பெண் அதிகாரி மீது உயரதிகாரிகள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் மனுதாரரிடமிருந்து பறிமுதல் செய்துள்ள தாலிச்சங்கிலியை திருப்பிக் கொடுக்க வேண்டும் எனவும், தாலிச்சங்கிலி இந்து மத பெண்களுக்கு புனிதமானது, விசாரணை என்ற பெயரில் அதை கழட்டச் சொல்லி பறிமுதல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒன்று என்பதுடன் கண்டனத்திற்குரியது எனவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். அதேவேளை வெளிநாட்டிலிருந்து வரும் விமான பயணிகள் 10க்கும் மேற்பட்ட தங்க நகைகளை அணிந்திருந்தாலோ மறைத்து வைத்திருந்தாலோ அதை அதிகாரிகள் பறிமுதல் செய்யலாம் என்றும் நீதிபதி கூறியதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் மல்லாகம் நீதிமன்றம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நேற்று அழைப்பாணை விடுத்துள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவித்த போது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருந்த கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது மக்களின் தனியார் காணிகளை அபகரித்து தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை கட்டுமானங்களை அகற்றி மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன். இதன் பின்னர் விகாரியை எடுக்க வாரீர் என்று நான் அழைப்பு விடுத்தது போன்று விளம்பரம் வடிவமைக்கப்பட்டு போலியான விசம பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்விடயத்தை அறிந்து உடனேயே எனது உத்தியோகபூர்வ முகநூல் மற்றும் எக்ஸ் தளத்தினூடாக குறித்த செய்தி போலியானது என பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பிலும் போலி விளம்பரம் குறித்தும் எனது நிலைப்பாட்டையும் தெளிவுபடுத்தியிருந்தேன். குறித்த விடயத்தை மறுத்து எனது தெளிவுபடுத்தல்களை வெளிப்படுத்தியிருந்த போதிலும் இலங்கை போலீசாரினால் மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 14ஆம் திகதிக்கு அழைப்பு கட்டளை எனக்கு அனுப்பப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
இம்மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை உலக சந்தை விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலையை திருத்துவதற்கான ஒப்புதல் பெறுவதற்காக பரிந்துரைகளை லிட்ரோ நிறுவனம் நிதியமைச்சிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அதன்போது எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதியமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக நேற்று முன்தினம் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் இதுவரையில் எரிவாயு விலை திருத்தத்திற்கான ஒப்புதல் கிடைக்கவில்லை என லிட்ரோ நிறுவனம் நேற்று முன்தினம் அறிவித்திருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் இம்மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தின் யாழ் மாவட்ட அலுவலகத்திற்கு நேற்று திடீர் கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டுள்ளார். மேற்படி திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் சுதாகரனுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட அமைச்சர் முக்கிய பல விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளார். திணைக்களம் ஊடாக கடற்தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சேவைகள் முறையாக இடம்பெறுகின்றனவா, சேவைகளை வழங்குவதில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு எவ்வாறான வளங்கள் தேவை, கடற்தொழிலாளர்களின் தரவுகள் என்பன பற்றி அமைச்சர் கேட்டறிந்துள்ளார். அத்துடன் இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்படும் போது கைப்பற்றப்பட்ட படகுகளின் நிலை பற்றியும் அமைச்சர் இதன்போது அவதானம் செலுத்தியுள்ளார். மேலும் அரசாங்கம் மூலம் கடற்தொழிலாளர்களுக்கென வழங்கப்படும் நிவாரணங்களை எவ்வித தடையுமின்றி உரிய வகையில் பெற்றுக்கொள்வதற்குரிய சூழ்நிலை உள்ளதா என்பது பற்றியும் அமைச்சர் அதிகாரிகளிடம் வினாவியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.